கடல் நீர் ஏன் இவ்வளவு உப்பா இருக்கு தெரியுமா? ஒரு அழகிய கதை. அந்த காலத்துல ராஜா கிட்ட ஒரு அரவை எந்திரம் இருந்துச்சு. அந்த அரவை எந்திரம் வந்து ராஜா எதை கேட்டாலும் கொடுக்கும். ராஜா இல்ல யார் எது கேட்டாலும் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு மாய எந்திரம் ராஜா கிட்ட இருந்துச்சு. ஒரு நாள் ராஜா என்ன பண்றாரு, அந்த எந்திரத்தை சுத்தி விட்டு எந்திரமே தங்கம் கொடு அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. தங்கமா கொட்டுது. இப்ப தங்கம் விற்கிற விலையில போதும் நிப்பாட்டு, போதும் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொன்னாதான் அந்த அரவை எந்திரம் கொடுக்கறத நிப்பாட்டும். இந்த மாதிரி ராஜா தங்கம் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஜன்னல் வழியா ஒரு திருடன் பாத்துறான். ஆகா, இந்த எந்திரத்தை எப்படியாச்சும் நம்ம திருடி எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் என்ன பண்றான் அந்த திருடன், அரண்மனையில எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த அரவை எந்திர மிஷினை திருடி எடுத்துட்டு போறான். ஒரு படகுல வச்சு கடல்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். கடல்ல போயிட்டு இருக்கும்போது நடுக்கடல் வருது. நடுக்கடல்ல வந்து இவனுக்கு ஒரு ஆசை வருது. ஆக இந்த எந்திரம் தான் எதை கேட்டாலும் கொடுக்குமே, அது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசான ராஜா மாதிரி கேட்க கூடாது, சிம்பிளா நம்ம கேட்போம் அப்படின்ட்டு அந்த எந்திரத்தை சுத்தி விட்டு எந்திரமே உப்பு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்படியே உப்பா கொட்டுது. இவனுக்கு சந்தோஷமாச்சு. அந்த படம் ஃபுல்லா உப்பா வந்துருச்சு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடறான். ஆகா, அந்த எந்திரம் எது கேட்டாலும் கொடுக்கும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடுறான். இவன் ஆடின ஆட்டத்துல என்ன பண்ணுது, அந்த படகு கடல்ல கவுந்துருது. கடல்ல கவுந்தோடனே அந்த படகு எந்திரமா தண்ணிக்கு அடியில கடலுக்கு அடியில போயிடுது. இவன் என்ன பண்றான், தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு இவன் நீந்தி கரைக்கு ஓரமா போயிடுறான். கடலுக்கு அடியில போன எந்திரம் என்னன்னா அந்த உப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இவன் வந்து சொல்லணும், போதும் நிப்பாட்டு போதும் நிப்பாட்டுன்னு மூணு தடவை சொன்னாதான் அந்த உப்பு கொடுக்குறத நிப்பாட்டும். இவன் சொல்லலையா, அதனால வந்து அந்த உப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனாலதான் கடல் நீர் வந்து இவ்வளவு உப்பா இருக்கு. இப்படி ஒரு அழகிய கதை.